நிதானம் பத்து விதமாய் சிந்திக்க வைக்கும் கோபம் நிதானத்தையே தூக்கி எறிந்துவிடும். சிந்தித்து செயல்படுவோம். அதிக பொய்கள் சொல்லும் இடம் நீதிமன்றம், உண்மைகள் பேசும் இடம் மதுபானக் கடை. புரட்சியாளர்கள் வெளிப்படுத்தும் கொள்கைகள் தியாகத்தின் மூலமாகத்தான் வலுவடையும், நீதிமன்றத்தின் மேல்முறையீடுகள் மூலமல்ல. மகனின் பிறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்கும் அப்பா, அப்பாவின் இறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்கும் மகன். இதுதான் இந்தியா. செல்லும் வழியெங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல், தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுவோம். உலகின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரே அரசாங்கம் ஆண்டவனின் அரசாங்கம். பரம்பொருளே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. நடந்து வந்த பாதைகளும் நடக்கின்ற பாதைகளும் இனி நடக்கப் போகும் பாதைகளும் கரடுமுரடானவையே. நம்பிக்கை ஒன்றே நம் காலணி. காந்தியின் சிரிப்பு எல்லா பணத்தாள்களிலும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது. நம்முடைய சிரிப்புதான் பணத்தை பொறுத்து மாறுகிறது. இந்த கடல் வித்தியாசமானது. செத்தவரை வெளியே தள்ளுது, உயிரோடு இருக்கிறவரை உள்ளே இழுக்கப் பாக்குது.